அப்படின்னா இது எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு கைக்கூடி வரும். வெளிநாடு போகிறதுக்கு இப்போ பணம் கட்டியிருந்தாலும் தடை ஏற்படும். பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணலாம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் இப்போ ரினியூவல் பண்ண முடியாது. பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை முடிக்கலம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. பணம் கொடுத்துருந்தாலும் வாங்கியிருந்தாலும் நகை வச்சிருந்தாலும் அது கொஞ்சம் கண்டிப்பாக தாமதங்கள் ஏற்படும். அப்போ நான் சொல்கிற இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது இது எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி இது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ முதல்ல 7 மாதம் உங்களுக்கு என்னென்ன தடை இருக்குதுங்களோ இது எல்லாமே 4.5 மாதத்துக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்காத சிம்பிளாகவே உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலையெல்லாம் முடியும். அப்போ இந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ நான் சொல்கிறது வந்து ஜூலை உங்களுக்கு வந்து 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 11 தேதி வரைக்கும் நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழலாம். அதில் மாற்றமே கிடையாது. அப்போ டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் அந்த 20 நாள் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புவார். அந்த 20 நாள் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் தொழிலில் இருக்கிற தடைகள் விலகிறது, அதாவது கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கிறது, அதுபோக நம்மளோட வேலை வாய்ப்புகள் எப்படி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, நம்மக்கிட்ட வேலைக்கு வரவங்க நாம் வேறு வேலைக்கு போயிட்டுருக்குறோம், இதில் மாற்றங்கள் எப்போ ஏற்படும் நினைக்கிறது, இது எல்லாமே அப்போ தான் நடக்கும். முதலும் கடைசியும் நல்லா இருக்குதுங்க. அந்த எடப்பட்ட காலத்துலன்றது சரி, முதலும் கடைசியில் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும், எடப்பட்ட காலத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பகவான் தான் உங்களை இப்போ காப்பாற்றிட்டு இருக்கிறவர். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா குருவுடைய பார்வை 5, 7, 9 3 இடத்த பார்ப்பாரு. அப்போ மிதுன ராசியிலிருந்து 9வது ராசியை உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. 9ஆம் இடம்னா அதாவது பாக்கியஸ்தானமா பார்க்கிறார், பிதிருஸ்தானமா பார்க்கிறார். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 2026 கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026 கும்பராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 6 வருஷம், அதாவது 5.75 வருஷ காலமாகவே கும்பராசிக்காரங்களோட நிலைமை நல்லா இல்லை. ஏன்னா ஏன் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரைச்சனி, அதில் நிறைய விரயங்கள் பண்ணிட்டீங்க, நிறைய அதனால் கடன் பட்டுட்டீங்க, அதனால் நிறைய மன அழுத்தங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்ம சனி, அதாவது அதில் வந்து நிறைய போராட்டங்கள் சந்திச்சிட்டீங்க, நிறைய இழப்பீடுகள், நிறைய விபத்துகள். இதனால் பார்த்தீங்கன்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி 1 லட்சத்துக்கு 2 லட்சம், 2 லட்சத்துக்கு 3 லட்சம், 3 லட்சத்துக்கு 5 லட்சம் மட்டும் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத சனி, இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடியது பாத சனி நடந்துட்டு இருக்குது. இது ஆரம்பித்து இது ஒரு 9 மாதம், கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம். அப்போ டோட்டலாகவே ஒரு 6 வருஷ காலமாகவே கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி. இக்கரைக்கு அக்கறை பட்சம், அக்கறைக்கு இக்கரை பட்சம். நாம் என்ன சொல்கிறோம், நம்ம ராசி எவ்வளோ மோசமாக இருக்குது, அவங்க ராசி பரவாயில்ல அப்படின்னு போதும். அவங்க கிட்ட ராசியில் அவங்கள கேட்டு பார்த்தது தெரியும் அவங்களோட நிலைமை என்னன்ட்டு. கும்பராசிக்காரங்களோட நிலைமை கிட்டத்தட்ட எதையுமே சாதிக்க முடியாமல், மேலே வர முடியாமல் இன்னைக்கு ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடிய ராசி தான் எனக்கு தெரிஞ்சு கும்பராசி. உங்கள் ராசியாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதாவது அந்த சனி பகவானுடைய ராசி இப்போ உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடியது இப்போ பாத சனி நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த 2026 சனி முடியுதுங்களா? முடியல. இன்னும் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இன்னொரு 1.5 வருஷம் உங்களுக்கு சனி இருக்குது. அப்போ அந்த 1.5 வருஷத்துக்கு பாத சனி இருக்கிறதுனால பொதுவாகவே சனி பற்றி நம்ம பேசணும்னா நிதானம், பொறுமை, கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறார். இயல்பு நிலையில் இருக்கும்போது என்ன பண்ணார்னா முன்னோக்கி வந்துகிட்டு இருப்பார். அப்போ முன்னோக்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு பொதுவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அதாவது ஜூலை மாதம் 26 தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது இயல்பு நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பாதகமான நிலைமைகளை தான் கொடுத்துட்டு இருப்பாரு. அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா சுப விரய கடன், ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தலைக்கு வர்றதை தலப்பா கூட போயிடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்தாலும் ஒரு இடத்துல கேட்டால் கூட உங்களுக்கு சேலரி சனி பிடிச்சிருக்குதுங்களா, ஏதோ ஒரு சுப விரயம் பண்ணுங்க, அதை இப்படி வர்றது அப்படி போயிடும் அப்படிம்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொதுவாக இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சுப விரய கடன் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அதாவது நான் சொல்கிறது ஜூலை மாதம் 26 தேதி வரைக்குமே சனி பகவானுடைய தொல்லை உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் நவகிரக பரிகாரம் எடுத்துக்கிறது நல்லது. நவகிரக பரிகாரம்னா என்னங்க? திருநள்ளாறு போகிறது, ரெண்டாவது எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, நவகிரகத்தை சுற்றுறது, சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரி நவகிரக பரிகாரங்களை செய்துட்டு வந்தீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலப்பாக கூட போகும். ரெண்டாவது எது செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் குடும்பத்தை கன்சல்ட் பண்ணி ஒரு விஷயம் செய்யறது இப்போ நல்லது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் முடியும் போது தொந்தரவு முடியும். அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பணமழை விழுந்ததுக்கும் கரெக்டாக போச்சுப்பா, சனி போகிற போக்கில் சோதனை கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படிம்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்கு நல்லது. நீரும் நெருப்பு எண்ணெய் தண்ணி வண்டி வாகனம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த பாதிப்பெல்லாம் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா சுப விரயம் பண்ணுங்க. ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஒரு இடம் வாங்கி கிரையம் பண்ணுறது, கடனானாலும் முதலீடு மிச்சமாயிடும். அதனால தான் சுப விரயன்றது ஒன்று பண்ண சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது. இது எல்லாமே இந்த 7 மாதத்துக்கு தான், அதாவது 207 நாளைக்கு மட்டும்தான். அப்போ அந்த 207 நாள் 7 மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 27ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருவார். அப்போ ஜூலை 27 இருந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 11 தேதி வரைக்கும். அப்போ டிசம்பர் 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 138 நாள் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம். அதுதான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா சனி பகவான் செயல் இழந்துருவார், வக்கரத்தில் போயிடுவார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அந்த 4.5 மாதம் பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், உங்களை தேடி உங்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும். அரசியல்வாதியோட சப்போர்ட்டு கிடைக்கும், மேல் அதிகாரியுடைய சப்போர்ட்டு கிடைக்கும். அது போக பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த வேலைகள் அப்போ தான் உங்களுக்கு சீர்திருத்தம் ஆகும். காடு சீர்திருத்தம் பண்ணலான்னு இருக்கிறேங்க, வீடு கட்டலான்னு இருக்கிறேங்க, வீட்டு வேலை, பெயிண்டிங் வேலை, கப்போர்டு ஒர்க் செய்யலான்னு இருக்கிறேங்க, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலான்னு இருக்கிறேங்க அப்படின்னா இது எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு கைக்கூடி வரும். வெளிநாடு போகிறதுக்கு இப்போ பணம் கட்டியிருந்தாலும் தடை ஏற்படும். பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணலாம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் இப்போ ரினியூவல் பண்ண முடியாது. பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை முடிக்கலம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. பணம் கொடுத்துருந்தாலும் வாங்கியிருந்தாலும் நகை வச்சிருந்தாலும் அது கொஞ்சம் கண்டிப்பாக தாமதங்கள் ஏற்படும். அப்போ நான் சொல்கிற இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது இது எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறி இது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ முதல்ல 7 மாதம் உங்களுக்கு என்னென்ன தடை இருக்குதுங்களோ இது எல்லாமே 4.5 மாதத்துக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்காத சிம்பிளாகவே உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலையெல்லாம் முடியும். அப்போ இந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ நான் சொல்கிறது வந்து ஜூலை உங்களுக்கு வந்து 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 11 தேதி வரைக்கும் நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழலாம், அதில் மாற்றமே கிடையாது. அப்போ டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் அந்த 20 நாள் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புவார். அந்த 20 நாள் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் தொழிலில் இருக்கிற தடைகள் விலகிறது, அதாவது கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கிறது. அதுபோக நம்மளோட வேலை வாய்ப்புகள் எப்படி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, நம்மக்கிட்ட வேலைக்கு வரவங்க நாம் வேறு வேலைக்கு போயிட்டுருக்குறோம், இதில் மாற்றங்கள் எப்போ ஏற்படும் நினைக்கிறது, இது எல்லாமே அப்போ தான் நடக்கும். முதலும் கடைசியும் நல்லா இருக்குதுங்க. அந்த இடப்பட்ட காலத்துலன்றது சரி, முதலும் கடைசியில் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும், இடப்பட்ட காலத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பகவான் தான் உங்களை இப்போ காப்பாற்றிட்டு இருக்கிறவர். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா குருவுடைய பார்வை 5, 7, 9 3 இடத்த பார்ப்பாரு. அப்போ மிதுன ராசியிலிருந்து 9வது ராசியை உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. 9ஆம் இடம்னா அதாவது பாக்கியஸ்தானமா பார்க்கிறார், பிதிருஸ்தானமா பார்க்கிறார். அப்போ 9ஆம் இடமா குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ இந்த ஏழரை சனி இருந்தும் இவ்வளோ கஷ்டத்துலையுமே ஒரு நடமாடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சொன்ன சொல்ல ஓரளவுக்கு காப்பாற்றிட்டு இருக்கிறீங்க, ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்தில் ஏதோ பொழப்பு ஓடிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன், குரு உங்க ராசி பார்க்கறதுனால மட்டும்தான். அப்போ குரு பகவான் உங்க ராசி பார்க்கறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட சொல்லும் அப்படின்னா அதாவது 1ஆம் தேதியில இருந்து அதாவது இது ஜூன் மாதம் 1ஆம் தேதி தான் Guru Peyarchi ஆகிறார். அப்போ அந்த ஜூன் 1ஆம் தேதி Guru Peyarchi ஆகிற வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கிற குரு உங்க ராசி தான் பார்த்துட்டு இருப்பார். அப்படி பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் சொல்றது இந்த முதல் 5 மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. ஏன்னா இந்த முதல் 5 மாதம் பார்த்தீங்கன்னா சனி கெடுக்கிறாரு, குரு கொடுக்குறாரு. அந்த இடையில 2 மாதம் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போயிடுறாரு. அப்போ உங்களோட நிலைமை சரியில்லைன்னு சொல்றது எப்பன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை இந்த 2 மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் ஒரு 20 நாள். டோட்டலாக பார்த்தா உங்களுக்கு ஒரு 2.5 மாதம் தான் உங்களுக்கு டைம் நல்லா இல்லைன்னு சொல்லாம தவிர, ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு சனி, அதாவது குரு நல்லது பண்ணுறாரு, சனி கெட்டது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்டாக சனியே உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அப்போ இந்த காலகட்டம் இப்போ நீங்கள் இந்த 2026 தொழில் மாற்றம் ஏற்படுமா? ஏன்னா ராகு பகவான் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறாரு. ஜென்ம ராகு. ஒரு கிரக ஜென்மத்தில் உட்கார்ற கிரகம் எப்படின்னா, அதாவதுன்றது வந்து மற்ற கிரக ஜென்மத்தில் உட்காந்தா கெட்ட பலன் கொடுப்பான். ஆனால் ராகு நல்லது கொடுப்பான். காரணம் என்னன்னா, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. ராகு உங்கள் ராசியில் உட்காந்துருந்தாலும் வக்கர கிரகம் இல்லையா, அதனால ஆப்போசிட் தானே வேலைகள் செய்வார். அப்போ நல்லது மட்டும் தான் கொடுப்பார். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து டிசம்பர் 6ஆம் தேதி தான் இந்த ராக்கேது பயிற்சி ஆகுது. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? கேதுடைய பார்வை உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி காலகட்டம் எல்லாமே நிச்சயமாக சிந்திச்சு செயல்பட்டு ஒரு விஷயத்த பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அந்த நம்ம ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கா இல்லையா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா நான் சொல்கிறது இந்த வருஷத்தில் உங்களுக்கு 4 காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதில் முதல் விஷயம் என்ன சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு விரயத்திலேயே சுப செலவு, செலவாகும், கடனாகும், ஆனால் அது முதலீடுல போய் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ரெண்டாவது விஷயம், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குடும்பத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் பிள்ளைங்க பட மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன நெறிகள் குறைகள் இருந்ததோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா 25ல் பட்ட கஷ்டம் 26ல் கொண்டு வர மாட்டீங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, சொந்த மண்ணு மன வீட்டுக்கு உட்காரக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு நிறைய இருக்குது. முயற்சி பண்ணுங்க. ஒரு சிலருக்கு முன்னாடி கொடுப்பாரு, ஒரு சிலருக்கு பின்னாடி கொடுப்பாரு. உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். இப்படி நடக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலக்கல் போடுங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது. அதை தவிர வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெற்கு வாசல் பார்த்து, அது கடையோ வீடோ ஆபீஸோ தெற்கு பார்த்து எடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் குற்றாலநாதர் குற்றாலீஸ்வரர் போய் வழிபடுங்க, இது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதாவது சிவன் வழிபாடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஈஸ்வரன்னா சிவன் தான். அப்போ குற்றால ஈஸ்வரர் சிவன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதனால எப்படி பார்த்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் திசையோ புதன் திசையோ அது திசா புத்தியோ எதோ நடந்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கதான் செய்யும். அது மட்டும் கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செவ்வாய் திசை, அடுத்தது புதன் திசை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா திறம் ராசி 3 8 கூடையவன் மாரகாதிபதி, அது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதனால் நான் கேட்கறது என்னன்னா, ஒரு விஷயம் கலந்து யோசித்து முடிவெடுங்கன்னு சொல்கிறேன். எடுத்தமா கமுத்தமான்ற ஒரு விஷயம் பண்ண வேண்டாம். பொறுமையை கடைபிடிங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.